விடுபட்ட ஒரு எண்ணை நம்ம கண்டறிய போறோம். ஃபர்ஸ்ட் நம்பர் பாருங்க, பத்தாயிரம் இருக்கு. அதற்கு அடுத்த நம்பர் பதினோராயிரம் இருக்கு. அதுக்கு அடுத்த நம்பர் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். அதுக்கடுத்து பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு, ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு. இதற்கு அடுத்ததாக என்ன வரும்? இதுதான் கேள்வி. நம்ம என்ன பண்ணுவோம், எப்பவும் ஒரு இந்த மாதிரி கேள்வி வந்தாலே ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே டிஃபரன்ஸ் எடுத்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் எடுத்துனா ஒரு ஆயிரம் கூடி இருக்கு. அடுத்ததா பாருங்க, சம்பந்தமே இல்லாம பதினோராயிரம், இங்க ஒரு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு அமௌண்ட் வந்து என்ன ஆயிருக்கு, ரெடியூஸ் ஆயிருக்கு. அடுத்தது பாருங்க, அடுத்த இதுல ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்கு, தொள்ளாயிரம் இருக்கு. அதுக்கு அடுத்ததா ஏதோ சம்திங் வேல்யூ வந்து ஆட் ஆயிருக்கு. திரும்பவும் பாருங்க, பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல இருந்து ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறா குறைஞ்சிருக்கு. அப்போ ஒரு இதுல அதிகமாகுது, அடுத்த இதுல கம்மியாகுது, திரும்பவும் அதிகமாகுது, திரும்பவும் குறையுது. அப்போ இது கூட ஏதோ ஒரு நம்பர் நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணா வர வேல்யூல தான் ஆன்சர் இருக்க போகுது. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் புரிதல். அடுத்ததா பத்தாயிரம் இருக்கு, அடுத்ததா பதினோராயிரம் இருக்கு. எப்படி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரும் அப்படின்னு உங்களால கணிக்க முடியுதா பாருங்க. என்ன பண்ணிருக்காங்க இந்த சம்ல, நம்ம என்ன பண்ண ஆன்சர் வரும்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் பத்தாயிரம், இதற்கு பத்து சதவீதத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா கூட்டியிருக்காங்க. பத்தாயிரத்துக்கு பத்து சதவீதம் எடுத்தா ஆயிரம் வருங்களா? ஒரு ஜீரோக்கு மூணு ஜீரோ, ஓகேங்களா? ரெண்டு ஜீரோ, ஓகேங்களா? ரெண்டு ஜீரோ மட்டும் கேன்சல் பண்ணிட்டோம்னா அப்போ என்ன வரும், ஆயிரம் வரும். பத்தாயிரத்துக்கு பத்து சதவீதம் ஆயிரம். ஸோ பத்தாயிரத்துக்கு கூட ஒரு பத்து சதவீதத்தை ஆட் பண்ணியிருக்காங்க. அப்படி ஆட் பண்ணதால பத்தாயிரம் என்பது பதினோராயிரமாக மாறி இருக்கு. அடுத்ததா என்ன பண்ணணும், கழிக்கணும். அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த பதினோராயிரத்துல பத்து சதவீதத்தை கழிச்சு பார்க்க போறோம். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ. அப்ப ஆன்சர் என்ன இருக்கு, ஆயிரத்தி நூறு. ஓகேங்களா? இப்போ இந்த பதினோராயிரத்துல என்ன பண்ணணும், ஆயிரத்தி நூறை கழிக்கணும். கழிச்சா ஜீரோ ஜீரோ, இங்க ஜீரோ, இங்க பத்து, பத்துல ஒண்ணு போனா ஒன்பது, பத்துல ஒண்ணு போனா ஒன்பது. அப்போ ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். கரெக்டா இந்த ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வருது. புரியுதுங்களா? இப்போ என்னன்னா பதினோராயிரத்துல இருந்து பத்து சதவீதத்தை கழித்து இருக்காங்க. அடுத்ததான் என்ன பண்ணுவாங்க, இந்த ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து பத்து சதவீதத்தை கூட்டினா பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு வரும். அதே மாதிரி பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல கழிக்கணும், பத்து சதவீதத்தை கழிச்சா ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு வரும். அப்போ அடுத்ததா என்னன்னா இந்த ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல பத்து சதவீதத்தை கூட்டினால், பத்து சதவீதத்தை கூட்டினால் நமக்கு என்ன வரும்னா அடுத்த ஆன்சர் வரும். சிம்பிள் கான்செப்ட் தான். ஃபர்ஸ்ட் பத்து சதவீதத்தை கூட்டியிருக்காங்க, அடுத்ததா பத்து சதவீதத்தை கழிக்கிறாங்க, திரும்பவும் கூட்டுறாங்க, திரும்பவும் பத்து சதவீதத்தை கழிக்கிறாங்க. அப்ப திரும்பவும் கடைசியா பத்து சதவீதத்தை கூட்டினா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஈஸியா நம்ம பத்து சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுனா அதுதான் பத்து சதவீதம். ஓகேங்களா? சிம்பிளா ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஒன்னோட பத்து சதவீதம் என்னன்னா நம்ம ஒரு தொள்ளாயிரத்தி எண்பது அப்படின்னு ரவுண்டா எடுத்துக்கோம். தொள்ளாயிரத்தி எண்பது. இதை இந்த நம்பர் கூட, ஏன்னா இதோட பத்து சதவீதம் தானே. ஸோ ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஒன்னை நம்ம கூட்டினா நமக்கு அடுத்த பத்து சதவீதம் கூட்டி வர வேல்யூ வந்துடும். ஒன்னு எட்டு ஒன்பது எட்டும் பதினேழு, பேலன்ஸ் ஒன்னு பத்து, பத்தாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்னு ஆப்ஷன்ல இருக்குன்னா எஸ், ஆப்ஷன் சி இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? இந்த மாதிரியும் சதவீதத்தை வச்சு கூட நமக்கு கேள்விகள் வரலாம். அதனாலதான் இந்த ஒரு மாடல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பத்து.